Kattabomman சுதேசி, இந்த நாட்டை சேர்ந்தவர். எழுதியவன் இந்த நாட்டை ஆக்கிரமிக்க வந்த அந்நியன். அவன் எழுதிய ஆவணத்தை அப்படியே வெளியிட்டால் அவை கட்டபொம்மனுக்கு எதிராகத்தான் இருக்கும். Kattabomman அனுப்பிய ஓலைகள் மலபார் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு அதன் பின்னர் ஆங்கில மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்டது. மொழிபெயர்ப்பு என்றாலே அதில் எவ்வளவு சிக்கல்கள் இருக்கும் என்பது ஏகலைவன் போன்றவர்களுக்கு தெரியாது. இந்த கடிதத்தை Kattabomman ஏன் வந்து டேவிட்சனுக்கு அனுப்புறார்? இந்த ராமநாதபுரம் பேட்டியில் அவருடைய முதன்மை அமைச்சர் தானாபதி சுபசுப்பிரமணிய பிள்ளை கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கிறார். அவரை விடுதலை செய்ய வேண்டும். அவரை விடுதலை செய்வதற்காக Kattabomman இது மாதிரியான ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். இதைத்தான் நாம் சூழ்நிலை சான்று என்று சொல்ல வேண்டும். ஒரு கேடுகட்ட மனநிலையில் இருந்ததுனால்தான் இது மாதிரி கீழ்த்தரமான சிந்தனைகள் எல்லாம் ஏகலைவனுக்கு உருவாகிறது. அவருடைய மகன்கள் தமிழ்வாணன் அவர்களும் லேனா தமிழ்வாணன் அவர்களும் அந்த புத்தகத்தை நாங்கள் வெளியிட மாட்டோம், அச்சிட மாட்டோம், அதில் உள்ள செய்திகள் எல்லாம் வந்து தவறாக இருக்கிறது. இலங்கையில போர் நடந்தது. பிரபாகரன் வந்து ரஜபக்சே கடிதம் எழுதும் போது, டே ரஜபக்சே உன்னை தொலைச்சிருவன்டா அப்படின்னு சொல்லி மிரட்டி எழுதினாரு. veera pandiya kattabomman திரைப்படத்தில் வந்த வசனத்தை Kattabomman மரபினரோ Kattabomman வாரிசுதாரர்களோ யாரும் கிளைம் பண்ணல. அது ஒரு சினிமா படம். நீங்க சினிமா படத்தை வச்சுக்கிட்டே கட்டபொம்மனுடைய வரலாறை ஒப்பிட்டு பேசுவது ஏகலைவனுடைய அறியாமையை வெளிப்படுத்துகிறது.
ராவணன் அப்படின்ற யூடியூப் சேனலில் மாவீரன் கட்டபொம்மனை பற்றி அவதூறு செய்திகள் நிறையா வந்திருக்குது. Kattabommantv நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள பாஞ்சாலங்குறிச்சி போர்கள் என்ற புத்தகத்தின் ஆசிரியரும் வரலாற்று ஆய்வாளருமாகிய திரு செந்தில்குமார் அவர்களை வரவேற்க இருக்கிறோம். வாருங்கள், அவரிடம் சந்திப்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சந்தோஷம் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 2 வாரங்களுக்கு முன்னாடி ராவணன் அப்படின்ற யூடியூப் சேனலில் மாவீரன் கட்டபொம்மனை பற்றி அவதூறு செய்திகள் நிறையா வந்திருக்குது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலை திறப்பு இந்த நேரத்தில் இந்த ஒரு செய்தியை வெளியே கொண்டுட்டு வரணும்னு திட்டமிட்டிருந்தோம். பரவாயில்ல, அதனால் இதை பற்றி எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஒரு வெறுப்பு அரசியலோ அல்லது காழ்ப்புணர்ச்சி அரசியலோ அல்லது யாரையுமே மட்டம் தட்டணுன்ற நோக்கமும் இதுக்குள்ளாக இல்லை. ஒரு வரலாறு வரலாற்று பதிவாக ஆவணங்களோடு இருப்பதை அப்படியே சொல்வது தான் அது ஒரு வரலாறு அப்படின்றது இருக்குது. இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றியான பல ஆய்வுகள் நிறைய வந்திருக்குது. ஆவணங்கள் மூலமாக வெளியே வந்திருக்கக்கூடிய தகவல்கள் தான் எதுவுமே ஊர்ஜிதமான தகவல்.
ராவணா தொலைக்காட்சியினுடைய திரு ஏகலைவன் அவர்கள் கடந்த காலங்களில் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி அவதூறு செய்திகளை பல கிளப்பியிருக்கிறார். இப்போது அதன் தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் அதே வேலையை அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்கிறார். கட்டபொம்மனுடைய வரலாறு என்பது கதை பாடல்களாக, நாட்டுப்புற பாடல்களாக, மேடை நாடகங்களாக, திரைப்பட வடிவமாக மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லப்பட்டது. இந்த கட்டபொம்மனுடைய வரலாறை ஆய்வு செய்து முதன் முதலாக டாக்டர் பட்டம் பெற்றவர் பாளையங்கோட்டையை சேர்ந்த பேராசிரியர் வே. மாணிக்கம் அவர்கள். அவர்கள்தான் முதன் முதலாக கதை பாடல்களில் கட்டபொம்மன் என்ற ஒரு புத்தகத்தை அவர்தான் தயார் செய்தார். அவர் அதே தலைப்பில்தான் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலே டாக்டர் பட்டம் ஆய்வுக்கு மேற்கொண்டு டாக்டர் பட்டம் பெற்றார் அவர். ஆனால் கட்டபொம்மனை பற்றி 100க்கும் மேற்பட்ட பல நூறு புத்தகங்கள் வந்திருக்கிறது. அவையெல்லாம் நாட்டுப்புற பாடல்களிலிருந்து கதை பாடல்களிலிருந்து திரட்டப்பட்ட செய்திகளைத்தான் அவை கூறுகின்றன. இவர் ராவணா தொலைக்காட்சியினுடைய அதிபர் திரு ஏகலைவன் அவர்கள் வரலாறை ஆவணங்களின் அடிப்படையில் உள்ளதை உள்ளபடியே கூறுகிறேன் என்று சொல்கிறார். அதை அப்படி கூற முடியாது. ஆவணங்களின் அடிப்படையில் சொல்வது என்பது ஒரு சூழ்நிலை சான்று மட்டும்தான். அதை அவர் அப்படியே சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது என்றால், எழுதி வைத்தவர்கள் எல்லாம் ஆங்கிலேயர்கள். கட்டபொம்மன் சுதேசி, இந்த நாட்டை சேர்ந்தவர். எழுதியவன் இந்த நாட்டை ஆக்கிரமிக்க வந்த அந்நியன். அவன் எழுதிய ஆவணத்தை அப்படியே வெளியிட்டால் அவை கட்டபொம்மனுக்கு எதிராகத்தான் இருக்கும். ஆனால் அவை ஒரு சூழ்நிலை சான்றாக நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும். சூழ்நிலை சான்றாக பயன்படுத்தி கொண்டால் அதில் உள்ள செய்தியை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். இந்த செய்தி எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டது, எதனால் எழுதப்பட்டது, இதற்கு முன்னர் என்ன நடந்தது, இதற்கு பின்னர் என்ன நடந்தது, கட்டபொம்மன் என்ன மனநிலையில் இருந்தார், ஜாக்சன் என்ன மனநிலையில் இருந்தார் என்பதை தெரிந்து கொண்டு இந்த ஆவணங்களை எல்லாம் நாம் வந்து ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர, ஆங்கிலேயர் எழுதிய ஆவணங்களை அப்படியே வெளியிட்டால் இந்தியாவில் விடுதலை போராட்ட வீரர்கள் என்கிற வரிசை பட்டியலில் இருக்கக்கூடிய அனைவரையுமே அவன் தரக்குறைவாகத்தான் எழுதியிருக்கிறான் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கடிதத்தை வந்துட்டு governor in council Lord Clive அவர்களுக்கு அப்படின்னு போட்டு, பிரபு அவர்களே, பாளையக்காரர் கட்டபொம்மன் நாயக்கர் தான் ராமநாதபுரத்திலிருந்து தப்பியோடியது பற்றி எனக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்ட கருத்தின் மீது நான் உங்களுக்கு உறுதி செய்து என் அபிப்பிராயத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். நம்பிக்கைக்குரிய மனிதர் ஒருவர் மூலம் கட்டபொம்மன் நாயக் என்னிடம் ஒரு விண்ணப்பம் செய்துள்ளார். அந்த மனிதரை இன்று என்னிடம் அனுப்பியுள்ளார். அவர் மூலமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கும்படி கடிதம் ஒன்றை கொடுத்து அனுப்பியுள்ளார் கட்டபொம்மன் நாயக். தன்னுடைய வழக்கின் சூழ்நிலையை விவரித்துள்ள அந்த விண்ணப்பத்தின் மீது நீங்கள் நியாயம் வழங்குவீர்கள் என நினைக்கின்றார். அதாவது அன்னைக்கு இருந்த ராபர்ட் கிளைவ் அவர் தான் கவர்னர் இன் கவுன்சில். அப்போ இருந்த இந்த பாளையம் மொத்த பாளையத்துக்குமான கட்டுப்பாட்டினுடைய தலைமையாக இருந்தவர் கிளைவ். அவருக்கு தான் இந்த கடிதத்தை அனுப்புகிறார். நீங்கள் நீதியை வழங்குவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாருன்னு. என்னை சந்திப்பதற்கு அந்த மனிதர் மூலமாக அனுமதியும் கேட்டுள்ளார். 4 மைல் தொலைவில் நாளைய தினம் மாலை 5 மணிக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் என்னை சந்திக்கும்படி சொல்லியுள்ளேன். தற்போது பணிந்து செல்ல வெளிப்படுத்தியுள்ளது பற்றி வியூகத்தை வகுத்து செயல்படுத்துவதில் நான் பயன்படுவேன் என்று சொல்லியிருக்கின்றேன். தானாக முன்வந்து என்னிடம் சரணடைய விருப்பம் தெரிவிக்கவும் சில நிபந்தனைகளை ஏற்க வேண்டும் என்றும் அவற்றை நாங்கள் சந்திக்கும் போது தீர்மானிக்கவும், அப்படிப்பட்ட நிபந்தனைகள் தன்னுடைய சொந்த வசதிகளை பாதுகாத்து கொள்வதற்காக கேட்கப்படுவதாகவும் வேறு நிபந்தனைகள் ஏதும் கிடையாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் எதிர்ப்பு தெரிவிக்க தயார் செய்த முன்னேற்பாடுகளை நிறுத்திவிட்டதாக தெரிவிக்கிறார். அவர் சொன்ன இந்த கூற்றை எனக்கு கிடைக்கும் தகவல்கள் உறுதி செய்கின்றன. அவர் தன்னிடம் இருந்த ஆயுதம் ஏந்திய சிப்பாய்களை அனுப்பிவிட்டதாக தெரிகிறது. 500 நபர்களை மட்டும் தன் கோட்டையில் தங்க வைத்துள்ளார். தன்னுடைய நாட்டை ஒட்டியுள்ள மற்ற நாடுகளில் தன் ஆட்கள் எவரும் அத்துமீறி நுழையக்கூடாது என்றும் ஆணையிட்டுள்ளதாகவும் என்னிடம் தெரிவித்துள்ளார். தன் மீதும் தன் நாட்டின் மீதும் கம்பெனிகளால் பிறப்பிக்கப்படும் ஆணையை பெறவும் அதன்படி நடந்து கொள்ளவும் தான் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இப்படிக்கு கீழ்ப்படிதலில் உள்ள டேவிட்சன், கேப்டன் தளபதி, தூத்துக்குடி, 1798 செப்டம்பர் 26.
தூத்துக்குடி கமாண்டிங் ஆபீசர் டேவிட்சன் அவர்கள் கட்டபொம்மனுடைய நெருங்கிய நண்பர். ஆனால் கட்டபொம்மன் அவரை முழுமையாக நம்பினார். ஆனால் டேவிட்சன் கட்டபொம்மனுக்கு துரோகம் செய்தார் என்பதை நாம் வரலாற்று ஆய்வின் மூலம் கண்டறிந்தோம். கட்டபொம்மன் தன் இறுதி நாட்கள் வரை டேவிட்சனை முழுமையாக நம்பினார். அதனால்தான் கட்டபொம்மன் டேவிட்சனை தூது அனுப்பினார்.
திரு ஏகலைவன் அவர்கள் வாசித்த அந்த கடிதத்தினுடைய மொழிபெயர்ப்பு என்பது மலாபார் மொழிபெயர்ப்பு. மலாபார் மொழிபெயர்ப்பு என்பது முதலில் ஏகலைவன் அவர்களுக்கு இந்த வரலாற்று புரிதலே கிடையாது. ஏனென்று நான் சொன்னால், இந்த ஆவணங்கள் எல்லாமே ஆங்கிலத்தில் Kattabomman அனுப்பிய ஓலைகள் மலபார் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு அதன் பின்னர் ஆங்கில மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்டது. மொழிபெயர்ப்பு என்றாலே அதில் எவ்வளவு சிக்கல்கள் இருக்கும் என்பது ஏகலைவன் போன்றவர்களுக்கு தெரியாது. ஏனால் என்னை போன்ற ஆட்கள் பல மொழிகளிலே புத்தகங்கள் வெளியிடுவதால் எனக்கு அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் என்ன, இந்த Kattabomman ஆய்வை கடந்த 5 வருடமாக மேற்கொண்டு வருகிற எனக்குத்தான் அதில் உள்ள நடைமுறை சிக்கல்கள் என்ன என்று எனக்கு தெரியும். இப்போது ஏகலைவன் சொல்கிற அந்த கடிதத்தினுடைய வாசகத்தை நான் வாசிக்கிறேன் பார்கள். அவர் வந்து என்ன சொல்றார்? The right honourable Lord Clive. இவர் வந்து ராபர்ட் கிளைவை சொல்றார். ராபர்ட் கிளைவ் கிடையாது, இவர் ராபர்ட் கிளைவோட பையன் எட்வர்ட் கிளைவ். இவர் வந்து கவர்னர் ஜெனரல்ங்கார். கவர்னர் ஜெனரல் கிடையாது, இவர் கவர்னர் இன் கவுன்சில். இவர் முதல்ல அதை வந்து ஏகலைவன் அவர்களே முதலில் நீங்கள் அதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். Kattabomman நாயக்கர் ராமநாதபுரத்தில் தப்பித்தது பற்றி எனக்கு எழுதிய கடிதத்தில் விவரித்திருப்பதை your lordship அவர்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமை கொள்கிறேன். இப்போ இந்த கடிதம் டேவிட்சன் அவர்கள் கவர்னரின் கவுன்சிலுக்கு எழுதுறார். அப்போ இந்த Kattabomman சொன்ன கருத்தை இவர் உள்வாங்கி கொண்டு இவர் வந்து அதை வெளியிடுறார். Your lordship அவர்களின் தீர்ப்பிற்காக அவர் வெளிப்படையாக தெரிவித்த புகார் பற்றி அவர் அனுப்பிய கடிதத்தை உங்களுக்கு அனுப்புகிறேன். Kattabomman புகார் தான் சொல்லியிருக்கார். யார் மேல? ஜாக்சன் மேல. அவர் அனுப்பிய நம்பிக்கையான மனிதரின் மூலம் என்னை சந்திக்க அனுமதி கோரியிருந்தார். இங்கிருந்து 4 மைல்கள் தூரத்தில் நாங்கள் ஏற்கனவே சந்தித்த அந்த இடத்தில் சந்திப்பதாக கூறியிருக்கிறேன். அவர் சரணடையும் விருப்பம் இருக்கிறதா என்பதை உறுதி செய்வதற்காகவும் அவர் விரும்பினால் என்னிடம் சில சலுகைகளுடன் சரணடையலாம் என்று கூறுவதற்காகவும் நான் அங்கு செல்கிறேன். இதை யார் சொல்றா? டேவிட்சன் கவர்னரின் கவுன்சிலுக்கு எழுதுறார். Kattabomman சரணடைய விருப்பம் இருக்கா? விருப்பம் இருந்தார்னா சில சலுகைகளோட நீங்க வந்து எங்க கிட்ட சரணடையலாம் அப்படிங்கிறத கவர்னர் வந்து டேவிட்சன் தன்னோட ஒப்பீனியனை கவர்னரின் கவுன்சிலுக்கு சொல்றார். நாங்கள் சந்திக்கும் போது அவர் சொந்த நலன் தவிர அவர் வேறு என்ன சொல்வார்? இப்போதைக்கு வேறு எந்த விஷயமும் இருக்க முடியாது.
இதற்கிடையே அவர் தம்முடைய எதிர்க்கும் நடவடிக்கைகள் அனைத்தையும் நிறுத்திவிட்டதாக அறிவித்திருக்கிறார். எனக்கு தெரிவித்த தகவலிலும் அதை உறுதி செய்திருக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த கடிதத்தை Kattabomman ஏன் வந்து டேவிட்சனுக்கு அனுப்புறார்? இந்த ராமநாதபுரம் பேட்டியில் அவருடைய முதன்மை அமைச்சர் தானாபதி சுபசுப்பிரமணிய பிள்ளை கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கிறார். அவரை விடுதலை செய்ய வேண்டும். அவரை விடுதலை செய்வதற்காக Kattabomman இது மாதிரியான ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். இதைத்தான் நாம் சூழ்நிலை சான்று என்று சொல்ல வேண்டும். சரிங்களா? Kattabomman அவர்கள் ஆயுதம் தாங்கிய tamil ஆட்களில் 500 பேரை மட்டும் தம்முடைய கோட்டைக்குள் வைத்துக் கொண்டு மற்றவர்களை அனுப்பிவிட்டார் என்று நான் அறிந்தேன். அத்துடன் அவரது ஆட்கள் நம் நாட்டின் எல்லைக்குள் தவிர வேறு எந்த நாட்டிற்குள்ளும் நுழையக்கூடாது என்று தன்னுடைய நலன் மற்றும் நாட்டின் நலன் கருதி ஆணையிட்டிருப்பதாக எனக்கு தெரிவித்தார். இதுல என்ன தப்பு இருக்கு? இவர் என்ன வந்து ஏகலைவன் அவர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாரு? இது தானாதிபதி சிவசுப்பிரமணிய பிள்ளையை கைது செய்யப்பட்ட அந்த சூழலில் இருந்து அவரை வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஆங்கிலேய அதிகாரிகளிடம் இருக்கின்ற சூழலை விவரித்து தன்னுடைய கோட்டைக்குள் 2500 பேரை வச்சிருந்தார். இதற்கு முந்தின கடிதத்தில் இருக்கிறது. அவர் இவரை இந்த மாதிரி நாம ஒரு சமரச நிலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழலை மனதில் Kattabomman வைத்துக் கொண்டிருந்தார். அதற்காக வேண்டித்தான் 2000 பேரை நான் அனுப்பிவிட்டேன், இன்னொரு 500 பேர் தான் என்கிட்ட இப்போதைக்கு கோட்டைக்குள்ள இருக்காங்க. அதனால் நீங்க வந்து அவரை வெளியிட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த கடிதத்தை எழுதியிருந்தார்.
அந்த தளபதி வந்து அன்னைக்கு உச்ச பதவியில் இருந்த governor in general Robert Clive அவர்களுக்கு ஒரு தளபதி எழுதிக்கிற கடிதம். அந்த கடிதத்தோட ஒரு அட்டாச்மெண்ட், ஒரு இணைப்பு. அது இணைப்பு என்ன அப்படின்றது தான் அடுத்த கட்டமான முக்கியமான விஷயம். வரலாற்றில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துருப்போம், பேசியிருப்போம். போர் நடந்தது, அதில் வந்து வசனம்லாம் பேசியிருந்தார். நீதான் வந்து ஜாக்சன் துரை என்பவரோ அப்படின்றது, இதெல்லாம் மாணவர்கள் மத்தியில் சினிமாவாக இருந்தாலும் பதிவு விட்டது. ஆனால் இப்படிலாம் நடந்தது ஒரு விவாதம் அப்படின்னு பேசப்பட்டது. இல்லை இல்லை அப்படின்னு பலவித கருத்துக்களும் பலவிதமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. குமுதம் வார இதழில் இருந்த எழுத்தாளர் தமிழ்வாணன் அவர்கள் இந்த Kattabomman வந்து ஒரு கொள்ளைக்காரன் அப்படின்னு ஒரு புத்தகமே எழுதி வெளியிட்டு மிக பெரும் சர்ச்சையானது அந்த காலத்தில்.
veera pandiya kattabomman திரைப்படத்தில் வந்த வசனத்தை Kattabomman மரபினரோ Kattabomman வாரிசுதாரர்களோ யாரும் கிளைம் பண்ணல. அது ஒரு சினிமா படம். நீங்க சினிமா படத்தை வச்சுக்கிட்டே கட்டபொம்மனுடைய வரலாறை ஒப்பிட்டு பேசுவது ஏகலைவனுடைய அறியாமையை வெளிப்படுத்துவது. ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருந்தால் ஏகலைவனுக்கு இது போன்ற சிந்தனைகள் வராது. ஒரு கேடுகட்ட மனநிலையில் இருந்ததுனால்தான் இது மாதிரி கீழ்த்தரமான சிந்தனைகள் எல்லாம் ஏகலைவனுக்கு உருவாகிறது. கல்கண்டு இதழில் அன்றைக்கு நடத்தி கொண்டிருந்த திரு தமிழ்வாணன் அவர்கள் Kattabomman கொள்ளைக்காரன் என்கிற ஒரு புத்தகத்தை தயாரித்தார். மணிமேகலை பிரசுரத்தின் மூலம் அந்த புத்தகம் வெளியிடப்பட்டது. இப்போது அவருடைய மகன்கள் தமிழ்வாணன் அவர்களும் லேனா தமிழ்வாணன் அவர்களும் அந்த புத்தகத்தை நாங்கள் வெளியிட மாட்டோம், அச்சிட மாட்டோம், அதில் உள்ள செய்திகள் எல்லாம் தவறாக இருக்கிறது என்று அவர்களே இப்போ கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னர் அவர்களே அந்த மாதிரியான ஒரு கடிதத்தை Kattabomman நேரடி வாரிசுதாரர் திரு வீமராஜா என்ற ஜெகவீர பாண்டிய சுப்பிரமணிய கட்டபொம்முத்துரை அவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வை சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ராஜ்குமார் அவர்கள் இதுக்குண்டான ஏற்பாடை செய்து திரு தமிழ்வாணன் அவர்களிடம் சென்று Kattabomman சம்பந்தப்பட்ட ஆவணங்களை எல்லாம் சமர்ப்பித்து உண்மை வரலாறு இப்படி இருக்க இது மாதிரியான ஒரு புத்தகம் வெளிவந்தது, அந்த சமூக மக்களின் மனதை வெகுவாக பாதித்துள்ளது என்று எடுத்து கூறினார். அதன் பின்னர் அவர்கள் அதை உணர்ந்து இனிமேல் நாங்கள் இந்த புத்தகத்தை அச்சிட மாட்டோம், வெளியிட மாட்டோம் என்று கூறி கடிதத்தை ஒப்படைத்திருக்கிறார்கள். இப்போ நாம் ஏற்கனவே வாசித்த கடிதம் அப்படிங்கிறது 26 செப்டம்பர் 1798 கேப்டன் டேவிட்சனால் எழுதப்பட்ட கடிதம். அதே டேவிட்சன் அவர்கள் 27ஆம் தேதி கட்டபொம்மனை சந்தித்து விட்டு அவர் எழுதிய கடிதத்தை பாருங்கள். கட்டபொம்ம நாயக்கரை சந்திப்பதாக ஒப்புக்கொண்ட நேரத்தில் அவரை சந்தித்தேன். Your lordship அவர்களிடம் சில விஷயங்களை முன்வைப்பதற்கு அவர் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். யாரு? Kattabomman இவருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அதாவது ராமநாதபுரத்தில் நடந்த சம்பவத்தில் அவரது பங்கு என்னவென்று விவரித்திருக்கிறார். திடீரென்று ஏற்பட்ட அச்சம் மற்றும் நம்பிக்கையின்மை இரண்டும் சேர்ந்து கொண்டு அவரையும் அவருடைய ஆட்களையும் மிக தரக்குறைவாக நடத்தியதால் அவருடைய உறவினர்கள் அவர் மீது கொண்ட பிணைப்பாலும் இப்படி நடந்து கொள்ள நேரிட்டது என்று கூறினார். அவர் இனி கணக்கு வழக்குகளுக்காக ஜாக்சனிடம் செல்ல மாட்டேன் என்ற நிபந்தனையை வைத்திருக்கிறார். ஆதாரம் ஏதுமின்றி அவருடைய அமைச்சர் சிவசுப்பிரமணிய பிள்ளையை கைது செய்து இரும்பு சங்கிலியிட்டு உணவளிக்காமல் துன்புறுத்துகிறார்கள் என்று அவரால் என்னிடம் சொல்லப்பட்டது. இது Kattabomman டேவிட்சனிடம் சொல்லியிருக்கிறார். இந்த செய்தியை டேவிட்சன் கவர்னருக்கு எழுதியிருக்கிறார்.
இதனை லார்ட்ஷிப் அவர்களிடம் தெரிவித்து நல்ல தீர்ப்பை பெற்றுத் தரும்படி என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்போது நான் செய்யும் இந்த செயல் தகுதியானதுதான் என்று நினைக்கிறேன். இதற்கு your lordship அவர்களின் ஆதரவு இருக்கும் என்று நம்புகிறேன். இது முற்றிலும் கம்பெனியின் நலனுக்காகவும் கம்பெனியின் பணியாகவும் செய்யப்பட்டது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த கடிதம் தானாபதி சிவசுப்பிரமணிய பிள்ளையை விடுவிப்பதற்காக வேண்டி மட்டும்தான் kattabomman அவர்களால் இது மாதிரியான கடிதங்கள் எழுதப்பட்டது. உடனே அண்ணன் ஏகலைவன் வந்து என்ன செய்வார் தெரியுமா? kattabomman பணிஞ்சு போயிட்டார், இது இல்லை, இது ஒரு ராஜதந்திரம். இலங்கையில போர் நடந்தது. பிரபாகரன் வந்து ரஜபக்சே கடிதம் எழுதும் போது, டே ரஜபக்சே உன்னை தொலைச்சிருவன்டா அப்படின்னு சொல்லி மிரட்டி எழுதினாரு. அப்படி எழுத முடியாது. இதே பிரபாகரன் வந்து கடந்த காலங்களில் இந்தியாவினுடைய பிரதமர் இந்திரா காந்திக்கு எழுதப்பட்ட கடிதங்கள் இருக்கிறது, ராஜீவ் காந்திக்கு எழுதிய கடிதங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 26 மாவீரர் நாள் உரை நிகழ்த்தியிருக்கிறார். எந்த உரையிலாவது அவர் வந்து இலங்கை அரசினுடைய அதிபரை பற்றியோ மற்ற யாரை பற்றியோ ஒருமையிலோ தரக்குறைவாக பேசியிருக்கிறார். ஆனால் இவர்கள் வந்து இந்த சினிமா படத்தை வைத்துக் கொண்டு கட்டபொம்மனை குறைத்து மதிப்பிட வேண்டும், மக்கள் மத்தியில் அவருடைய புகழை குறைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏகலைவன் இதற்கு முன்னோடியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
இப்போ இந்த ஆவணம் வந்து இதை தான் வந்து சொல்ல வருது. ஒரு தளபதி ராபர்ட் கிளைவ் அவர்களுக்கு சென்னையில் இருந்த அவருக்கு வந்து தூத்துக்குடி இருக்கக்கூடிய தளபதி டேவிட்சன் எழுதுன அந்த கடிதம், அந்த இணைப்பு என்னன்றதை பார்ப்போமா? மரியாதைக்குரிய கவர்னர் அவர்களுக்கு ஜெகவீர ராம kattabomman நாயக் எழுதிய மலபார் கடிதத்தின் மொழிபெயர்ப்பு செப்டம்பர் 25 பெறப்பட்டது அக்டோபர் 3, 1798.
ஜெகவீரராம kattabomman நாயக்கர் கேப்டன் டேவிட்சனுக்கு எழுதிய ஓலையின் மொழிபெயர்ப்பு. இந்த ஓலையினுடைய மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற அடிப்படையில் வந்த இந்த கடித செய்தியில் ஓலையை நாம் நேரடியாக பார்க்கவில்லை. அரசு ஆவண காப்பகத்தில் ஓலைகள் இல்லை. அரசு ஆவண காப்பகத்தில் கடிதத்தின் மொழிபெயர்ப்பாக வெளியிடப்பட்ட கடித நகல்கள் மட்டும்தான் அங்கே நமக்கு கிடைத்திருக்கின்றன. ஆகையால் kattabomman என்ன எழுதினார், அவரால் எழுதப்பட்ட அந்த செய்தி எப்படி மலாபார் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு அதற்கு பின்னர் ஆங்கில மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது என்கிற வேறுபாட்டை நாம் உணர வேண்டும். இதையெல்லாம் வந்து ஏகலைவன் போன்றவர்களுக்கு இதை பற்றிய புரிதலே கிடையாது. ஏகலைவன் ஒரு வரலாற்று ஆய்வாளர் கிடையாது, அவர் ஒரு சின்ன செய்தியாளர், பத்திரிகையாளர், செய்தியாளர். பட் இது வந்து முழுமையாக கட்டபொம்மனுடைய வரலாறை தெரிய வேண்டும் என்றால் முழுமையாக அதை அறிந்து புரிந்து நீங்கள் அதை வாசித்தால் மட்டும்தான் கட்டபொம்மனுடைய உண்மையான வரலாற்று செய்தியை நாம் புரிந்து கொள்ள முடியும். எப்பவுமே ஆங்கிலேயருடைய ஆவணங்களை நேர் சொற்பொருள் கொள்ளுதல் கூடாது. அவன் கட்டபொம்மனை இழித்தும் பழித்தும் ஆத்திரத்துடன் தான் எழுதியிருப்பான், அதில் சந்தேகமே இல்லை. இப்போது அவர் ஜெயவீர ராமபாண்டியன் ஜெகவீரராம கட்டபொம்ம நாயக்கர் கேப்டன் டேவிட்சனுக்கு எழுதியதாக ஒரு கடிதத்தை அவர் வாசிக்கிறார். அவர் அவர் வசதிக்காக பல்வேறு செய்திகளை மறைத்து வாசிக்கிறார். இந்த கடிதத்தில் கவுல் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது. அந்த செய்தியைத்தான் அவர் அதில் வாசிக்க வேண்டும். அதை தான் கட்டபொம்மனுக்கு சாதகமான செய்தி. அந்த செய்தியை அவர் மறைத்துவிட்டு வேண்டாத செய்தியெல்லாம் மிக நீளமாக வாசித்துக் கொண்டிருக்கிறார். கவுல் என்பது ஒரு புரோட்டோகால். கட்டபொம்மன் இங்கிருந்தே அங்கு செல்ல, அவர் சந்திக்க செல்ல வேண்டும் என்றால் அவருக்கு கவுல் கொடுத்தால் மட்டும்தான் சந்திக்க செல்வார். ஆனால் ஜாக்சன் அவர்களோ சம்மன் அனுப்பினார் கட்டபொம்மனுக்கு. அதனால் தான் கட்டபொம்மன் அவரை சந்திக்க செல்லவில்லை, மறுத்தார். அவருக்கு கட்டபொம்மனுக்கு கவுல் கொடுத்து ஏமாற்றப்பட்டது. கட்டபொம்மனை கைது செய்ய ஜாக்சன் முற்பட்டார். இதை கட்டபொம்மன் ஆங்கிலேய அதிகாரிகளுக்கு மிக தெளிவாக விளக்கி அவர் ஒரு கடிதத்தை அனுப்புகிறார். இந்த கடிதத்தின் பயனாக ஜாக்சன் 1799 விசாரணை மேற்கொள்ளப்பட்டு, திருச்சியில் நடந்த விசாரணையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு ஜாக்சன் பணி நீக்கம் செய்யப்பட்டார். இதற்கு ஆதாரங்கள் இருக்கிறது. ஆங்கிலேய அதிகாரிகளுடைய பெயர் பற்றி எங்கெல்லாம் யார் யார் எந்தெந்த அதிகாரிகள் எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்தார்களோ அவர்களை பற்றிய முழு தகவல்களும் அடங்கிய ஒரு புத்தகமாக வெளிவந்திருக்கிறது. அந்த புத்தகத்தில் ஜாக்சன் பணி நீக்கம் செய்யப்பட்ட அனைத்து தகவல்களும் இருக்கிறது. இதையெல்லாம் அண்ணன் ஏகலைவன் அவர்கள் தனக்கு வசதியாக மறைத்து விடுவார். கட்டபொம்மனை எந்த இடத்தில் இழுத்தும் பழித்தும் சொல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் சொல்வார். அப்படியானால் ஏகலைவன் அவர்கள் இங்கிலாந்து நாட்டில் பிறந்தவரா, இந்தியாவில் பிறந்தவரா? ஆகவே அண்ணன் ஏகலைவன் அவர்கள் இனி வருங்காலங்களில் கட்டபொம்மனை பற்றி அவதூறு செய்திகளை பரப்பக்கூடாது. இது தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய விடுதலை போராட்ட வரலாறையும் நீங்கள் அவமரியாதை செய்வது மாதிரி ஆகும். ஆகவே நீங்கள் இது மாதிரியான தவறை இனிமேல் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நமது அரங்கத்திற்கு வந்து கட்டபொம்மனை பற்றி நிறைய தெரியாத விஷயங்கள் எல்லாற்றையும் நம்மோடு பகிர்ந்து கொண்ட வரலாற்று ஆய்வாளர் திரு செந்தில்குமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சார்.
நன்றிங்க, வணக்கம்.
வணக்கம்.